வாழ்க வளமுடன். பேராசிரியர் டாக்டர் துரை லோகநாதனின் அமுதச்சுடர் சேனலின் சார்பான வணக்கங்கள். என் கதைகள் பல வெளிவர உதவிடும் யூடியூப் நிறுவனத்தார்க்கும் இன்ஸ்டாகிராமிற்கும் என் கதைகளுக்கு நாளுக்கு நாள் அமோக ஆதரவு தந்து வருகின்ற ரசிக பெருமக்களுக்கும் வாழ்த்துக்களும் வணக்கங்களும். எனது இன்றைய சிந்தனைக்குரிய கதையானது சில திருமதிகளின் நியாயமான ஆழ்மன ஏக்கங்கள் காண்போம். ஒரு நாட்டின் அரசன் தன் வாழ்வில் தன்னால் இயன்றவரை எல்லாவற்றையும் தன் அதிகாரத்தாலும் சாதுர்த்தியத்தாலும் சாதித்து வந்தான். இருந்தாலும் யானைக்கும் அடிசறுக்கும் என்பது போல் ஆயிற்று அரசனது குடும்ப நிலை. காரணம், அவனது குலவாரிசு செல்வி திலோத்தமைக்கு திருமணம் முடித்து வைப்பதில் மகளது பாசமிக தனி கட்டளையால் அஃது இயலாமல் சிக்கலாயிற்று. இளவரசி மகளின் எண்ணத்தின்படி அவள் கேட்கும் கேள்விகளுக்கும் வைத்திடும் வீரதீர போட்டிகளிலும் எந்த இளம் அரசகுமாரர்களாலும் வென்றிட முடியவில்லை. வென்றவரையே திருமணம் முடிப்பேன் என்று பிடிவாதமாக சில வருடங்கள் மறுத்து வருகின்றாள். அரசர்க்கோ வர வர மூப்பு ஏறுவதால் இவள் பட்டத்து இளவரசி ஆவதற்கும் தகுதி பெற்றுவிட்டாள். பயிருக்கு வேலி காவல் போல திலோத்தமைக்கும் உரிமை உடையவன் அமைந்தால், காவலாக அமைந்தால் அரச பரிபாலனம் மற்றும் யாவற்றிற்கும் சரியாக இருக்கும் என்று கருதியவர் அந்த அரசர் பொது அறிவிப்பு ஒன்றையும் மகள் திலோத்தமையின் விருப்பத்தின்படியே அறிவித்து விட்டார். அதன்படி அந்நாட்டிலுள்ள கட்டழகும் வீரமும் பொருந்திய வாலிபன் செங்கோடன் என்பவன் கேள்விப்பட்டான். அவனோ சிறந்த குடிமகனாய் எல்லாராலும் போற்றும்படி வாழ்ந்து வருபவன். அரசன் அறிவிப்பைக் கேட்டு தம் ஏழ்மை நிலையானதும் விரைவில் நீங்கும் என்ற கருத்தில் ஒரே கல்லில் இரு கனிகள் கிடைத்தது என்பது போல் எண்ணி அரச சிம்மாசனத்தையும் உடன் துணைவியாம் திலோத்தமையை கரம் பிடிப்பதையும் எண்ணி பெருமைப்பட்டு இப்படி ஒரு வாய்ப்பு தனக்கு கிடைக்கப் போவதை நினைத்து அந்த போட்டியில் கலந்து கொள்ள சம்மதித்து பிறகு திலோத்தமை இட்ட பல சாகச கலைகளையும் நிகழ்த்திக் காட்டி தன் வீரத்தை நிரூபித்த செங்கோடன் இறுதியில் அவள் கேட்ட ஒரே ஒரு கேள்விக்கு மட்டும் சொன்ன பல விடைகளை இளவரசி திலோத்தமை ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதால் அந்நாட்டின் அரசன் செங்கோடனுக்கு தன் மகளை திருமணம் முடித்து கொடுக்க விருப்பமில்லை. என்றாலும் திலோத்தமைக்கோ செங்கோடன் நிகழ்த்து காட்டிய ஆண்மை மிகு பல வீர தீரச் செயல்கள் கண்டு வியந்து போனாள். சிறந்த யோகாசனம் போல் அவள் மனதுக்கு இருந்தது. திலோத்தமைக்கும் அவ்வாறு இவனை மணக்க விருப்பம் இருந்தாலும் தன் இறுதி கேள்விக்கு செங்கோடனால் பதில் சொல்ல முடியவில்லை அவள் எண்ணத்தின்படி என்பதால் அவளது விடைக்கான அந்த ஆழ்மன அவளது பதிலை அறிந்து வர செங்கோடனும் அவள் விருப்பப்படி பல இடங்களிலும் சென்று ஒரு பெண்ணின் எதிர்பார்ப்பு நிரந்தர ஆழ்மன பெரிய கவலை எது, அதுவும் திருமதிகளுக்கு ஏற்படுகின்ற கவலை எது என்று பலரிடமும் கேட்டு பார்த்தாள். அறிஞர்கள் பலரும் அதுவும் திருமணமாகாத அந்த இளவரசியின் எதிர்பார்ப்பு பதில் எதுவாக இருக்கலாம், சரியாகச் சொல்லாவிட்டால் அவள் எதிர்பார்த்த பதில் இது இல்லை என்று கூறி மறுத்து விடுவாளோ என்பதால் செங்கோடனுக்கும் திலோத்தமைக்கும் ஏற்றவாறு பதில் சொல்ல முடியாமல் பலரும் திணறிப் போயினர் என்பதே உண்மை. இந்நிலையில் அவன் இதற்கு ஏற்ற விடை கூறிடும் ஒரு மூதாட்டி பல வருடங்களாக திருமணம் ஆகாமல் திலோத்தமையைப் போல் ஊரின் கோடிப்பகுதியில் ஒன்றில் வாழ்ந்து வருகின்றாள். அவளோ ஒரு முதிர்கன்னியாக உள்ளாள். மூதாட்டி அவளுக்கு மட்டுமே திலோத்தமையின் ஆழ்மனக் கவலையை சரியாகச் சொல்ல முடியும் என்பதையும் கேள்விப்பட்டு செங்கோடன் அந்த அரச பதவிக்கும் ஆசைப்பட்டு தனக்கு நிறைவேற அந்த மூதாட்டி இருக்குமிடம் சென்றான். அதுவோ பாழடைந்த பழைய மண்டபம். அங்கே அந்த மூதாட்டியை கண்டான். ஒரு மந்திரவாதியைப் போல் அவள் காட்சியளித்தாள். அந்த மூதாட்டி கிழவியோ செங்கோடனைக் கண்டு அந்த மூப்பு நிலையிலும் கூட அவன் கட்டழகில் மயங்கி கண் தொட்டு கரந்தொட்டு கவிபாட நினைத்தாள் என்றே சொல்லலாம். கட்டான உடல் தொட்டு முத்தாட நினைத்தாள் என்றே சொல்லலாம். அவனை மனதால் விரும்பியவள் செங்கோடனை பார்த்து, நான் பதில் சொல்கின்றேன், அதை அவளிடம் சொல்லி திலோத்தமையை மணந்து அரச பதவியை அடைந்து விடு.
ஆனால் அதற்காக அங்கேயே நிரந்தரமாக தங்கிவிடாதே. இந்த பதிலுக்காக நீ எனக்கு ஒரு கைமாறு செய்ய வேண்டும், சத்தியம் தர செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும் என்றான் செங்கோடன். ஒன்றுமில்லையப்பா, நான் கேட்கும் ஒரு கேள்விக்கு சரியாய் நீ பதில் கூறி நீ என்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்றாள் அந்த மூதாட்டி. இங்கேயும் அப்படியா என்று திகைத்து போனான் செங்கோடன். இருந்தாலும் அரச பதவியை நினைத்து சரி, இப்போட்டிக்கும் நான் தயார் என்பது போல் பார்த்தான். பதில் சரியாக இல்லாவிட்டால் என்று சந்தேகத்துடன் மூதாட்டியை மடக்கினான். அதற்கு அந்த மந்திரவாதி மூதாட்டியோ, பதில் சரியாக இல்லாவிட்டாலும் கண்டிப்பாய் நீ உன்னுடைய சத்தியத்தின்படி நீ என்னை திருமணம் செய்து ஊராரறிய என்னுடன் நீ வாழத்தான் வேண்டும். இதற்கு சம்மதம் செய்தால் உனக்கு விடை சொல்கிறேன் என்றாள். சரி என்று தலையாட்டி வேறு வழியில்லாமல் உடன் சத்தியம் செய்து கொடுத்து சம்மதித்து விட்டான் செங்கோடன். காரணம், திலோத்தமையை முதலில் அடைந்தால் போதும், அரச பதவி கிடைத்தால் போதும் என்பதால். மூதாட்டி சொன்ன பதிலும் திலோத்தமை கேள்விக்கு மிகவும் சரியாக போனதால் அரசன் மகிழ்ந்து திலோத்தமையை வாலிபன் செங்கோடனுக்கே மணம் முடித்து இளவரசன் பட்டத்துக்கு உரியவனாகவும் ஆக்கினான். இதை கேள்விப்பட்ட அந்த மூதாட்டி விடுவாளா? தனது மந்திர சக்தியால் தெரிந்து கொண்டு அந்த வாலிபன் செங்கோடனை தன்னிடத்தில் வரவழைத்து விட்டாள். வரவழைத்து, சரி, இப்போ நீ எனக்கு செய்து கொடுத்த உன் சத்தியத்தை நிறைவேற்று என்றாள். வேறு வழியில்லாமல் மூதாட்டியை அவள் கேட்ட இரு கட்டளையை நிறைவேற்றுவதாக கூறி, உங்கள் கட்டளை என்ன என்று கேட்டேன். மூதாட்டியோ என்னை ஒரு வகையாக லுக்கு விட்டு காந்த பார்வையால் என்னை மயக்குபவர் போல் பார்த்து, செங்கோடா, நான் இரவில் மட்டும் இளம் பேரழகி கன்னியாக மாறிவிடுவேன். பகலில் மட்டும் உன்னுடன் வெளியில் வரும்போது இப்படிப்பட்ட மூதாட்டி கோலத்திலேயே மாறிவிடுவேன். இதில் உனக்கு சம்மதம்தானே? அப்படி இருந்தால் சொல் என்றாள். அதனை பதிலை அதற்காக எதிர்நோக்கினாள் மூதாட்டி. அப்பொழுது திலோத்தமை கேட்ட ஒரு பெண்ணின் பெரிய எதிர்பார்ப்பு எது, அவளின் ஏக்கம் எது என்பதற்கு இந்த மூதாட்டி முன்பு சொன்ன பதிலாம்.
எந்த ஆண்மகனும் ஒரு காரியம் நடக்கும் போதும் நடைபெறுவதற்கு முன்பும் தங்கள் பெண்களை திருமதிகளை மதித்து அவர்கள் விருப்பத்தையும் பதிலையும் சிலர் இன்று வரை கேட்பதே இல்லை என்பதே ஒரு பெண்ணிற்கு உரிய மாபெரும் ஆழ்மன ஏக்கமாகும் என்பது நினைவுக்கு வந்தது. அவ்வாறே செங்கோடனும் உணர்ந்து கொண்டு தன் புத்தி கூர்மையால் நேர்மையுடன் அந்த பதிலையே நினைத்து மூதாட்டியிடம் உங்கள் விருப்பப்படியே மூதாட்டி என்று சொல்லி மடக்கிவிட்டான். மூதாட்டி இவனுடைய சம்மதத்துக்கு அவள் மனதிற்கு ஏற்ப கூறியதால் அந்த மூதாட்டி மனமகிழ்ந்து திலோத்தமையைப் போல் இவனை ஏற்றுக்கொள்வதற்கு மனம் உவந்தாள். பெண்ணிற்குரிய மரியாதை கொடுக்கும் இவனை அந்த மந்திர சக்தி உடைய அந்த மூதாட்டியானவள் உடனே இளம் அழகிய கன்னிப்பெண்ணாக மாறி இவன் நோக்கத்திற்கு ஏற்ப அவனை திருமணம் செய்து கொண்டாள் அந்த முதிர்கன்னி. இது ஒரு வகை கதை. எப்படியோ தனிக்காட்டு ராஜா செங்கோடனுக்கு விதியால் லட்டு தின்ன ஆசையா கண்ணா என்பது போல் இரு லட்டுகள் கிடைத்தனர். அவன் விருப்பப்படி பலத்துடன் பக்க பலமாக அமைந்துவிட்டன இந்த செயல். இது ஒரு கற்பனை மிகு கதை போல தோன்றினாலும் இல்லற வாழ்வில் ஈடுபடுவோர் அந்த பெண்களின் விருப்பத்தையும் அறிந்து மதித்து செயல்பட வேண்டும் என்பதே ஆகும். ஒருவர் மனதுக்கு ஏற்றவாறு புரிந்து அதற்கு மதிப்பு அளித்து ஒளிவு மறைவு இல்லாமல் கருத்து வேறுபாடுகளை பகிர்ந்து கொண்டால் அத்தகு சிந்தையாம் நிறைவாம் அத்தகு மனதால் புறம்போகாத வாழ்க்கையே மிகச் சிறந்தது என்பதை நாம் அறிவோம். இக்கதை வழி குடும்ப மன நிம்மதியே சிறந்த யோகா என்றும் கருதலாம். யோகா என்பது உடல் அளவில் மட்டுமல்லாமல் மனதாலும் பிடிவாதம் காட்டாமல் வளைந்து கொடுத்து வாழ்வதே சிறந்த வாழ்க்கை.